இங்கே ஷூட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி வீடு இருக்குது. நிலமும் நல்லா தான் இருக்குது. அதனால் இந்த இடம் பார்க்க வந்தேன். இது வந்து ப்ளே கிரவுண்டு. எதுக்குன்னா கிரிக்கெட் விளையாடுறதுக்காக ப்ளே கிரவுண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான இடம், நல்லா அமைதியாக இருக்கும். ஓரளவுக்கு வண்டி அதிகமாக போகாது. இங்கே தான் கொஞ்சம் வீடுகள் அதிகம், நெருக்கமான வீடுகள் அதிகம். நல்லா பெரிய வீடுகளாகவே இருக்குது. ஆனால் எல்லாம் தண்ணியாக இருக்குது. அங்கங்கே ஊற்று எடுக்க மாட்டேங்குது, பயங்கர தண்ணி. இதெல்லாம் ஊற்று தண்ணி தான். இங்கே ஒரு வீடு, பாழடைஞ்ச வீடு இருக்குது. ஆனால் இதிலெல்லாம் பேய் இருக்கும். மரங்கள்லாம் ரொம்ப பெருசாகி போச்சு, யாருமே போகாதனால அப்படியே இருக்குது பாருங்க அதெல்லாம். அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு இருக்கா. இங்கே ஒரு வீடு இடிஞ்சு போயிருக்கு, மெத்த வீடு மாதிரி இருந்திருக்கு. எல்லாம் மரம் பெருசாகி போச்சு. இதுலேயும் பேய் இருக்காம், நிறைய இறந்துருக்காங்களாம், தூக்கு போட்டு இறந்துருக்காங்களாம், நிறைய பேர்த்த கொன்று போட்டிருப்பாங்களோ எல்லாம் சொல்கிறாங்க.
தண்ணி நிற்கிது பாருங்க. ஒரே பள்ளத்தாக்கு எதுக்கும் தண்ணி நிற்கிது. இந்த மரங்கள்லாம் பெரிய மரம் ஆயிடுச்சு, யாருமே கண்டுக்கல. அப்படி என்னதான் அங்கே இருக்குதுன்னு தெரியல. அந்த தோட்டத்தை யாரும் பராமரிக்காத கிடக்கு. வீடெல்லாம் வீணாக போச்சு. ஆழம் வேற வேர் இறங்கி வீடு பழுதடைஞ்சு போனதுனால மக்களை பயமுறுத்துறதுக்கு அப்படி கதை கட்டுறாங்க. நாங்கள் அதை ஷூட் எடுக்கலான்னு நினச்சா எங்களை பயமுறுத்தி விடுறாங்க. இல்லை தண்ணியே நிற்கிது. ஆடு மட்டும் தானாக வருது. ஆனால் நாங்கள் ஷூட் எடுக்கிறோன்னா பேய் இருக்கும், அது நடந்தது இது நடந்ததுன்னு எங்களை பயமுறுத்தி விட்டாங்க. இங்கே உள்ளே போய் பார்க்கலாம், கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால் போகலை. ஆடு தானாக போயிடுச்சு. எல்லாம் ஒரே காடுகளாக இருக்குது. நான் லொக்கேஷன் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு போய் அப்படியே எடுத்துகிட்டு வரலான்னு வந்தேன். கடைசியாக ஒரு போலீஸ் மேம் தான் அவங்க எங்கே போகிறீங்கன்னு சொல்லி என்னை கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டாங்க. இந்த இடம் வந்து சக்தி கைலாஸ். ஆனால் அது உள்ள அந்த ஊர் பேர் எனக்கு தெரியல. அங்கே வந்து பேரே சொல்லலை. எங்கேயாவது போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா பேரே போடலை. 3 வீடுகள் இருக்குது, கொஞ்சம் நேரம் இருக்குது, போதும் அதுவே. அந்த லொக்கேஷன் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. ஒரு 2 கிலோமீட்டருக்கு நடந்தே போயிட்டேன். ஆனால் வரும்போது நல்ல வேளை அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் இப்போ பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறேன். இந்த லொக்கேஷனை வீடியோ போடுவேன் பாருங்கள். டவுன் பஸ்ஸுக்காக வெயிட்டிங். அம்மாபேட்டை போய் அங்கே கொஞ்சம் உள்ள காட்டுக்குள்ளே ஏதாவது பார்க்கலாம், லைவ் இடம் பார்க்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மாப்பேட்டையில் இறங்கி கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கேன். ஏதாவது தோட்டம், அதில் ஒரு மெத்த வீடு, அது வேணுமா? அதனால் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கிட்டே போகிறேன். எவ்வளோ தூரம் போகணும்? என் நாய் தான் போகிற பக்கமெல்லாம் இருக்குது, பயமாக இருக்குது. எங்கெங்கே போகிறதுன்னே தெரியல. ரொம்ப தூரம் போனாலும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆமாம், நடந்தே போகிறோம். ஒவ்வொரு இடத்துல நல்லா கிடைக்கிது, ஒரு இடத்துல நல்லாவே கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டான இடமும் பொருத்தமாக வீடு தோட்டம் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அது மாதிரி எதுவும் இல்லை. தண்ணி தான் நிற்கிது.